Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று ஆவணி அவிட்ட நாள், ருக் யஜுர் உபாகர்ம நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுடைய அருளால் வாழ்க்கையிலே சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் குபேர சம்பத்தும் கிடைக்கட்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாள். இன்று மதியம் ரெண்டு மணி இருபத்தி ஆறு நிமிஷம் வரை பௌர்ணமி திதி உள்ளது. அதன் பின்னர் பிரதமை திதி உள்ள நாள். இன்று மாலை நாலு மணி நாலு நிமிஷம் வரை திருவோண நட்சத்திரமும் அதன் பின்னர் அவிட்ட நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிஷம் வரை மரண யோகமும் அதன் பின்னர் சித்த யோகமும் உள்ள நாள். இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும் மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். ரொம்ப அசதியாக இருக்கும், ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருங்க. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். சிலருக்கு திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பையனுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிட்டேன், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, செலவு பட்ஜெட்டுக்கு மேலே போயிட்டுருக்கே அப்படின்னு கவலைப்படும் சிலருக்கு ஏதோ ரூபத்தில் ஒரு உதவி வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகனை நீங்கள் ஓம் சரவண பவ அப்படின்னு ஆறு முறை சொல்லி வழிபடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. ரிஷபராசி அன்பர்களே, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. குறிப்பாக ஆஃபீஸில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. யாருடைய விஷயங்களையும் நீங்கள் தலையிடாதீங்க. அட்வைஸ் பண்ணுற வேலைக்கு வேண்டாம். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் உழைப்பு தேவைப்படும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு வரவேண்டிய பணபாக்கியிலே சில இழுபறி நிலைமை ஏற்படும். வரும் நாட்களில் அந்த நிலைமை மாறும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிலருக்கு நல்ல செய்தி உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. விநாயகருக்கு நீங்கள் விநாயகர் அகவல் பாராயணம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. மிதுன ராசி என்பர்களை சந்திராஷ்டிரம் இருக்கிறதுனால கவனமாக இருக்கணும். திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், medical research, clinical research, scientific research போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டோம், ஊரில் ஒரு வீடு வாங்கணும், இல்லை ஊரில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ப்ரோக்ரஸ் ஏற்படும். வீடு, இடம், நிலமனை, காணி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் சிலருக்கு குறையும். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸில் இருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. பைரவரை நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கடகராசி என்பர்களே, நிதானமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக வீட்டில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அவசரம் காட்டாதீங்க. வீட்டில் உள்ளவருடைய சில தேவைகளை நிறைவேற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் செலவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்க. சகோதரி வழியிலே சில மருத்துவ செலவுகள் வந்து சேரும். Medical expenses. Bank insurance துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டிலே வேலை செய்பவர்களுக்கு சில தொல்லைகள், பிரச்சனைகள் வரும். வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. பகவதி அம்மனை நீங்கள் சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
சிம்மராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்களில் நல்ல நண்பரும் இருக்கிறான், தவறான வழியில் கொண்டு போகிற நண்பரும் இருக்காங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சில சட்ட பிரச்சனைகள் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையாது. பொறுமையாக இருங்க. வரும் நாட்களில், வரும் வாரங்களில் நிலைமை மாறும். மளிகை வியாபாரம் செய்பவர்கள், நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ பழம் காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். காதலர்கள் கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தைகளில் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. மகாவிஷ்ணுவுக்கு நீங்கள் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. கன்னிராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். சின்ன சின்ன யோகங்கள் வந்து சேரும். அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்தி வந்து சேரும். இழுபறியாக இருந்த சில காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்களுக்கு உங்களுடைய நண்பர்களை சந்திக்கின்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பழைய நண்பர்களாக கூட இருப்பாங்க. நீங்கள் இப்போ காலேஜில் படிக்கிறீங்க, அவங்க ஸ்கூலில் படித்த ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். வெளிநாட்டில் செஃப்பாக, குக்காக, பார் அட்டெண்டராக, ரெஸ்டாரண்டில் வேலை செய்பவர்கள், சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக காணப்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு, முத்தான வழிபாடு. முருகனை நீங்கள் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, காணி பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல நியூஸ் வந்து சேரும். இல்லை ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கீங்க, ஒரு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டணும், ஒரு நாலு கடை கட்டி வாடகைக்கு விடணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். இல்லை கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, இடையில் நின்று இருக்கும், திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் பிரகாசமாக இருக்கும். மாணவர்கள் அனுகூலமான நாள். சிவில் இன்ஜினியராக, ஆர்கிடெக்டாக ஆர்கிடெக்டாக இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நன்மையை தரக்கூடிய நாள். பெட்ரோல் பங்க் வைத்திருப்பவர்கள், கேஸ் ஏஜென்சி நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தாளம்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
விருச்சிக ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். ஏதாவது பொருளை எங்கேயாவது வச்சுட்டு தேடுவீங்க. பைக்கில் போவீங்க, காரில் போவீங்க, ஆ இந்த ரோட்டில் போகலான்னு திடீர்னு பார்த்தீங்கன்னா வேறு ரோட்டில் போயிருப்பீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக அலர்ட்டாக இருக்கணும். டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்களுக்கு, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் நடத்துபவர்கள், college, university, coaching centre, tuition centre, school, இவர்களுக்கெல்லாம் உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பயன்படுத்திங்க. லோன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக உங்களுக்கு அமையும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. லக்ஷ்மி நரசிம்மருக்கு பானக நைவேத்தியம் செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. தனுசு ராசி அன்பர்களே, லாபமும் நஷ்டமும் உள்ள நாள். ஜாபை பொறுத்தவரையில் உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வந்து சேரும். ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த ஒரு இன்க்ரிமெண்ட், இல்லை ஒரு ப்ரமோஷன், இல்லை எதிர்பார்த்த transfer, maybe internal transfer or external transfer வருவதற்கான வாய்ப்புள்ள நாள். பிஸ்னஸை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், துணிக்கடை, ஜவுளிக்கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேகி, யோகா துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. பிள்ளைகளின் திருமணம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நல்ல செய்திகள் வந்து சேரும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அப்படிங்கிற பதிகத்தை பாடுங்க, நல்லது நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் நான்கு. மகர ராசி அன்பர்களே, வெற்றியை தரக்கூடிய நாள். ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நியூஸ் வந்து சேரும், சக்சஸாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். நம்ம வேலை பார்க்குறோம், சம்பளம் மட்டும் வந்தால் போருமா? நமக்கு ஒரு ரெக்கக்னிஷன் இருக்கணும். இருந்தால் தான் அந்த கம்பெனியில் தொடர்ந்து இருப்போம் ஃபஸ்ட்டு. இல்லைன்னா சம்பளம் வருதுன்னு இருக்க வேண்டியதுதான். மாணவர்களுக்கு திறமை வெளிப்படும். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். Gym, beauty parlour, salon, sports shop வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. சொந்த பந்தங்களை சந்திக்கின்ற வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வந்து சேரும்.
பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கும்பராசி அன்பர்களே, பொறுமையாக நிதானமாக இருக்க வேண்டிய நாள். எல்லா விஷயத்திலும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது. அப்ரோச் வேற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சக்ஸஸ் ஆக முடியும். இல்லைன்னா சர்வைவல் தான். இன்றைக்கி நாளை ஓட்டினா போகிறோம் அப்படின்னு தான் இருக்க முடியும். கலைஞர்கள், சினிமா சின்னத்திரை கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், மியூசிக் குரூப் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வரன்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளியம்மன் வழிபாடு. காளியம்மனுக்கு நீங்கள் சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. மீனராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். யாருடைய ஆரோக்கியத்தில்? உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில், அதே மாதிரி உங்கள் சகோதரருடைய ஆரோக்கியத்தில் கவனமான இருக்க வேண்டிய நாள். வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ரொம்ப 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 கவனமாக இருங்க. ஓவர் ஸ்பீடு வேண்டாம், பறக்காதீங்க வண்டியில். வியாபாரம் தொழிலில் கவனம் தேவை. யாரையும் நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. கெமிக்கல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் ஹார்ட்வேர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பிரச்சனை கூடனா என்ன பண்ணுறது? கடவுளே கதின்னு இருக்க வேண்டியதுதான். நல்லதே நடக்கும், ஆண்டவன் கைவிட மாட்டார். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு, சங்கடம் தீர்க்கும் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. நன்றி, வணக்கம்.